அன்புள்ளம் கொண்ட Amman Aanmeegam நேர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். நம்ம இப்ப எதை பத்தி பார்க்க போறோம்னா தை மாத ராசி பலன்களை பார்க்க போறோம். தை மாத ராசி பலன்கள்னா என்ன? அதாவது சித்திரையில இருந்து பங்குனி வரையும் சூரியன் ஒவ்வொரு ராசியில சஞ்சரிக்கும். அதுதான் பன்னெண்டு மாசம் பன்னெண்டு ராசி. இந்த மாசம் மகர ராசியில சூரியன் சஞ்சரிக்கிறார். சஞ்சரிக்கிறார்னா பயணிக்கிறார். அதாவது மகர ராசியில் சூரியன் பயணிக்கும் நேரமே தை மாதம். இந்த மாசத்துல ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு மாதிரியான மனநிலைகளும் ஒவ்வொரு விதமான மாற்றங்களும் வரும். அந்த மாற்றங்கள் என்ன அப்படிங்கிறத தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். விருச்சிக ராசி நேயர்களே, இந்த மாசம் உங்களுக்கு ராசிக்கு மூணாம் இடத்துல இருந்து சூரியன் பயணிக்கிறனால இளைய சகோதரர்கள் மூலியமாக ஆதாயம், செய்யற தொழில் மூலியமாக ஆதாயம், அரசு அதிகாரிகள் மூலியமாக நட்புறவு, இல்ல அவர்கள் மூலியமா ஏதாவது வரவு வரவு செலவு பண்ணீங்கன்னா ஆதாயம். அது இல்லைன்னா வேற என்ன, தந்தையரின் வேலை மூலியமா, அப்பாவுக்கு தெரிஞ்சவங்க மூலியமா உங்களுக்கு ஆதாயம். அப்புறம் வேற எந்த வழியில இருக்கு, வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்க வீடு கட்டலாம். அதே மாதிரி ஏதாவது நான் முயற்சி செய்யணும்னு நினைக்கிறேன், இந்த மாதிரி புது விஷயத்த நான் கத்துக்கணும்னு நினைக்கிறேன், நான் இந்த மாதிரி ஒரு புது விஷயத்த கத்துக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா தாராளமா தைரியமா இறங்குங்க. உங்களுக்கு இப்ப வந்து ஒரு நல்ல காலம் அனுபவப்படுறதுக்கு அனுபவப்படுறதுக்கு ஒரு அற்புதமான காலம். நல்லா இப்படியெல்லாம் ஒரு விஷயங்கள் இருக்கு, இப்படியெல்லாம் இந்த உலகம் இயங்கிக்கிட்டு இருக்கு அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்குவீங்க. நம்ம தான் இன்னும் பழைய மாதிரி அப்படியே ஓட்டிக்கிட்டு இருக்கோம். அப்போ இந்த மாதிரி எல்லாம் இந்த மாதிரி ஸ்டெப் எடுத்தோம்னா இப்படி எல்லாம் நடக்கும், இந்த மாதிரி எல்லாம் இந்த நான் காலங்கள் ஓடிக்கிட்டு இருக்கு, நடக்குது, தெரிஞ்சுக்க அப்படிங்கறத தெரிஞ்சுக்கலாம். நீங்க பிள்ளைகள் மூலியமா நல்ல அனுகூலம், குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அடுத்து அதே மாதிரி பூர்வீக சொத்துல உள்ள பிரச்சனைகள் தற்காலிகமா விலகும். வேணா அஞ்சாம் இடத்துல ராகு இருக்காரு, ராகு இந்த பக்கம் வந்ததுக்கு அப்புறம் அப்புறம் சனி அங்கிட்டு போவாரு. அதாவது பூர்வீக சொத்துல எந்த பிரச்சனை இருந்தாலும் ஆணவமா இருந்துடக்கூடாது. ஏன்னா ராகு திடீர்னு அடிச்சு முளைக்கி பார்ப்போம், அப்படி அடிச்சு முளைக்கி பார்த்தா நமக்கு வருமானம் கிடைக்குதா லாபம் கிடைக்குதா அப்படின்னு நினைப்போம். அதெல்லாம் நீங்க நினைக்கவே கூடாது. ரெண்டாவது, குடும்பம் சார்ந்த விஷயத்துல தை மாசம் பதினோராம் தேதிக்கு அப்புறம் புதன் அந்த பக்கம் வந்துடுறாரு. நல்ல குடும்பஸ்தர் அப்படிங்கிற பேர் எடுப்பீங்க. தை மாசம் பதினோராம் தேதிக்கு அப்புறம் நல்ல குடும்பஸ்தர், குடும்பத்துக்கு மத்தியில இருக்கிறவங்கள்ட்ட நல்ல பேச்சுவார்த்தை இருக்கும், நல்ல மதிப்பு இருக்கும். ஏன் தெரியுமா? தை மாசம் எட்டாம் தேதி வந்து புதன் வந்து உங்க ராசிக்கு எட்டாம் அதிபதி தான், நல்லது பண்ண மாட்டார் தான். ஆனா அவர் ரெண்டாம் இடத்துக்கு வந்து ராசிக்கு எட்டாம் இடத்துக்கு செவ்வாய் பதினோராம் தேதி சஞ்சரிக்கிறார். அந்த சஞ்சரிக்கிற செவ்வாய் வந்து புதன் பாக்குறார். வக்ரத்தை நிவர்த்தி பண்ணி நான் காப்பாத்தினேன் உன்னைய. தெளிவான பேச்சு திறமை வரும், தெளிவா பேசுவீங்க. எப்படி நடந்துக்கணும், எங்க எந்த மாதிரி பேசணும், எங்க எந்த மாதிரி நடந்துக்கணும், இந்த மாதிரி உள்ள விஷயத்துக்கு நம்ம இந்த மாதிரி முடிவெடுத்தோம்னா அது இந்த மாதிரி நடக்கும், அதனால அதை இப்படி பண்ணுவோம் அப்படின்னு உங்க மனசுக்குள்ள இருக்கிறத வெளிப்படுத்துறதுக்கு ஒரு அற்புதமான வாய்ப்பு.
வெளிப்படுத்தினா எங்க அப்படி ஆயிருமோ, வெளிப்படுத்தினா எங்க இப்படி ஆயிருமோ, கெட்ட நம்ம சொன்னா புரிஞ்சுக்க மாட்டாங்க, அதெல்லாம் வேண்டாம். நீங்க பாட்டுக்கு வெளிப்படுத்துங்க. ராசிக்கு எட்டாம் இடத்துல போகும்போது பிரச்சனை வரத்தான் செய்யும். அந்த பிரச்சனையை தீர்த்து புதன் வைப்பாரு. அதே மாதிரி வண்டி வாகனம் வீடு சார்ந்த விஷயங்கள்லாம் அமோகமா இருக்கு, அதுலலாம் ஒரு குறையும் இல்லை. தந்தையாரோட உடல்நிலையில கவனம். ஏன்னா ராசிக்கு எட்டாம் இடத்துல சஞ்சரிக்காருல, உங்களால எந்த பிரச்சனையும் வராம பாத்துக்கோங்க. அவரை விட்டு கொஞ்சம் தள்ளி இருங்க, வேற எதுவும் பண்ண வேண்டாம். வருமானத்துல எந்த முறையும் இல்லை. ஏன்னா சந்த் ஒன்பதாம் அதிபதி வந்து சந்திரன், அவர் மாசம் மாசம் சுத்திக்கிட்டே இருக்கிறனால ஏதோ ஒரு ரூபத்துல ஏதோ ஒரு மூலியமா உங்களுக்கு வருமானத்தை கொடுத்துருவார், தனத்தை கொடுத்துருவார், செல்வாக்கை கொடுத்துருவார், கம்பீரத்தை கொடுத்துருவார். அதெல்லாம் கிடையாது. அதே மாதிரி மூணாம் இடத்து சூரியன் ராசிக்கு பத்தாம் அதிபதி மூணாம் இடத்துல இருக்கிறனால தொழில்ல சின்ன சின்ன மந்தங்கள் ஏற்படும். நீங்க தான் உங்க சோம்பேறித்தனத்தை விடணும். ஏன்னா ராசிக்கு ப ராசிக்கு நாலாம் இடத்துல இருந்து சனி பத்தாம் பார்வையா ராசியை பாக்குறாருங்க. ராசியை பார்க்கும் போதுல அவர் என்ன பண்ணுவாரு, பாத்துக்குவோம் செஞ்சுக்குவோம், அதனால என்ன இப்ப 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 பண்ணி என்ன பண்ண போறோம் அப்படிங்கிற ஒரு தன்மை வரும். அதெல்லாம் இருக்கக்கூடாதுங்க. தொழில்னு வந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு வேலைன்னு வந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதை நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கணும், பார்த்துக்கிட்டே இருக்கணும், பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதோட முக்கியம் என்னன்னா டிசிப்ளின் இருக்கணும். என்னடா திடீர்னு டிசிப்ளினை பத்தி பேசுறான்னு நினைக்காதீங்க. ராசிக்கு ஏழாம் அதிபதி நாலுல போயிருக்கார். கவனமா இருங்க. எதிர்பாலினத்தை இடத்தில் தப்பா நான் சொல்லல, எதிர்பாலினத்தை எடுத்து கவனமா இருங்க. ஆணா இருந்தா பெண்ணிடம், பெண்ணா இருந்தா ஆணிடம், அதே மாதிரி கணவனாக இருந்தால் மனைவியிடம், மனைவியாக இருந்தால் கணவனிடம் அவர்களின் உடல்நிலையை சற்று கவனித்துக் கொள்ளுங்கள். இந்த நேரத்துல அன்பா இருங்க. எவ்வளவு பிரச்சனை இருக்கட்டும், இந்த நேரத்துல அன்பா இருந்து பாருங்க, உங்க வாழ்க்கையே மாறும். நான் இருக்கேம்மா அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை கொடுத்து பாருங்க, நான் இருக்கேம்மா. அதே மாதிரி க மனைவியா இருந்தா கணவர்கிட்ட நான் இருக்கேங்க, ஃபுல் சப்போர்ட்டா பேசி பாருங்க. அப்படியே அவங்களுக்கு ஆண்டவன் தூக்கி வைக்கிறதோ இல்லையோ, நீங்க அவரை இமயமலைக்கு மேல தூக்கி வச்சுட்டீங்கிற மாதிரி அவர் ஃபீல் பண்ணுவாரு. ஒரு அன்பான வார்த்தை இந்த நேரத்துல பேசுங்க. ஆணவமா பேசாதீங்க, அதிகாரமா பேசாதீங்க. மனைவி இடத்திலா இருந்தால் கணவனாக இருந்தால் மனைவி இடத்தில், மனைவியா இருந்தால் கணவனிடத்தில் கொஞ்சம் அன்பா பேசுங்க. இந்த நேரத்துல விட்டு கொடுங்க. அவங்க நல்லவங்க தான், நீங்க தான் புரியாம நடந்துக்குவீங்க. வெளிநாட்டு யோகம் உள்ளவங்க செயல்படுங்க. வெளி ஜாதன ஜால ஜாதகத்தில் வெளிநாட்டு யோகம் இருந்தால் அதுக்கு முயற்சி செய்யுங்க. முயற்சி செய்யுங்க, இல்ல செய்யுங்க, நீங்க பாட்டுக்கு வெளியில கிளம்பிடுங்க. அதே மாதிரி உள்ளூர் வெளியூர்ல இருக்கிறவங்களுக்கு நல்லா இருக்கும், ஹாஸ்பிட்டல்ல இருக்கிற டாக்டர்ஸ்க்கு நல்லா இருக்கும். இந்த மாசம் உங்களுக்கு பேஷன்ஸ் அதிகமா வருவாங்க. உடனே நீங்க என்னை கேட்காதீங்க, பனி மா மார்கழி மாசத்துல பனி பெய்யும், சளி பிடிச்சிருச்சுன்னு எல்லாரும் தான்ப்பா வருவாங்க அப்படின்னு சொல்லாதீங்க. உங்களோட பன்னெண்டாம் அதிபதியோட ஆட்சி பெற்ற சனி சேர்ந்து இருக்கிறதுனால ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறவங்க, வெளிநாட்டுல இருக்கிறவங்க, வெளி மாநிலத்துல இருக்கிறவங்க, வேற்று மொழி பேசுறவங்களால உங்களுக்கு ஆதாயம், அவங்களால உங்களுக்கு அனுகூலம். அந்த வேலையே நீங்க பாக்குறதா இருந்தா உங்களுக்கு அனுகூலம். வேற்று மொழி மனிதர்கள், வேற்று இனத்தவர்கள், வேற்று நாட்டவர்கள், இவங்களாலாம் உங்களுக்கு ஆதாயம். அதே மாதிரி உங்களுக்கு பித்ரு சாபம் எதுவும் இருக்கு, ஜனனகால ஜாதகத்துல பித்ரு சாபம் இருக்குன்னு சொல்றாங்களா, இந்த நேரத்துல நிவர்த்தி பண்ணிக்கோங்க. வேணா சுக்கிரன் சனியோட சேர்ந்திருக்கு, ஏழாம் அதிபதி பன்னெண்டாம் அதிபதி, பன்னெண்டாம் இடம் தான் மோட்சத்தை குறிக்கும். அந்த பன்னெண்டாம் அதிபதி வந்து சனியோட சேர்ந்து இருக்கும் போதில அந்த பித்ரு சாபம் இருந்துச்சுன்னா பித்ரு சாபம், முன்னோர் சாபம், இதெல்லாம் பிரேத சாபம், இதெல்லாம் இருந்துச்சுன்னா இந்த நேரத்துல சரி பண்ணிக்கலாம். வேணா பன்னெண்டாம் அதிபதி சனியோடு நாலாம் இடத்தில், நாலாம் இடம் தான் கோயிலை குறிக்கும், மோட்சம் படுற இடத்த குறிக்கும். நாலு எட்டு பன்னெண்டுல திரிகோணம் வேலை செய்யும்ல. அதனால இந்த நேரத்துல எதுவும் தோஷம் இருக்குன்னு சொன்னாங்கன்னா இந்த நேரத்துல ஸ்டெப் எடுத்து அதை சரி பண்ணிக்கோங்க. மற்றபடி திருமணம் வயதினரா இருக்கீங்களா, கொஞ்ச நாள் போகட்டும். கொஞ்ச நாள் போகட்டும்னா எப்ப சார் அப்படின்னு கேக்குறீங்களா? அந்த சுக்கிரன் வந்து உச்சத்துக்கு போவார் பாத்தீங்களா, அந்த நேரத்துல பொண்ணு அமையும், பொண்ணு தெரியும், இந்த பொண்ணு தான், கேட்கலாமா வேண்டாமான்னு யோசனை இருக்கும். மேசத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் எதா இருந்தாலும் பேசிக்கலாம். தை மாசத்துல இப்ப அந்த பலன் இல்லை. திருமணம் சார்ந்த அமைப்புனா ஜனனகால ஜாதகத்துல சுக்கிரன் நல்லா இருந்தா, வலுவா இருந்தா, ஜனனகால ஜாதகத்துல கல்யாணம் பண்ற தன்மை இப்ப இருந்தா கல்யாணம் பண்ணுங்க, அது தப்பே இல்லை. ஜாதகம் எதுவும் பார்க்கணும்னா கீழே உள்ள நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க, சொல்றேன். திருமணம் சார்ந்தவர்களுக்கு, திருமண வயதினை அடைந்தவர்களுக்கு. மற்றபடி வேற என்ன நல்லா இருக்கு எனக்கு அப்படின்னு கேட்டீங்களா, ஹம் அரசு வேலைக்கு முயற்சி செய்யறவங்க கவனமா இருங்க. எழுதுற எக்ஸாம் எழு எழுத்து தேர்வாக இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு நல்லா இருக்கும். ப படிச்சுட்டு போய் டிக் அடிக்கிறேன் அது மாதிரி உள்ளது ஒர்க் அவுட் ஆகுமான்னு தெரியல. டிஎன்பிஎஸ்சி குரூப் டூ இப்போ எழுத போறேன் அப்படின்னா அது நல்லா இருக்குன்னு சொல்லலாம். குரூப் அந்த குரூப் டூ குரூப் ஒன்னா இருந்தா எழுத்து தேர்வு கண்டிப்பா வந்துடும், அது நல்லா இருக்கும். ஆனா அந்த குரூப் ஃபோருக்கு டிக் அடிக்கிற மாதிரி தானே ஆப்ஷன், அது வந்து உங்களுக்கு சரியா இருக்குமாங்கிறது என்னால சொல்ல தெரியல. சொல்ல தெரியலன்னு தான் நான் சொல்றேன், சொல்ல முடியலன்னு சொல்ல சொல்ல தெரியல, வேணா அந்த அளவுக்கு அனுபவம் எனக்கு இல்லை. அதே மாதிரி புதன் உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிறனால தேடி போக வேண்டிய பணம் தேடி கைக்கு வரும். அதாவது நீங்க தேடி போக வேண்டிய பணம், இழந்த பணம், பணம் போயிருச்சோ அப்படின்னு நினைச்ச பணம்லாம் கைக்கு வரும். பொருளாதார ரீதியா, வர்த்தக ரீதியா, வணிக ரீதியா இருக்கிறவங்க, என்கிட்ட மார்க்கெட்டிங்ல நடுவுல இருக்கிறவங்க சரியா இல்லை அப்படின்னா இந்த மாசம் தை மாசம் எட்டாம் தேதிக்கு மேல நல்லா இருக்கும். காரணம் என்னன்னா அவங்க உங்களுக்கு பணத்தை கொண்டு வந்து கொடுத்துருவாங்க, கையில கொடுத்துருவாங்க. இந்த மாசம் அது தொழில் ரீதியா உள்ளவங்களுக்கு, மளிகை கடை ரீதியா உள்ளவங்களுக்கு, ரியல் எஸ்டேட் ரீதியா உள்ளவங்களுக்கு ஒரு பெரும்பணம் மாட்டிருக்கு, பைனான்ஸ் ரீதியா உள்ளவங்களுக்கு ஒரு பெரும்பணம் மாட்டிருக்கு அப்படின்னா அது இந்த நேரத்துல வரும். கோர்ட்டு சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு சாதகமான தீர்ப்பே வரும். இது ஒரு உங்களுக்கு பிளஸ். நான் வந்து சொத்து ரீதியா கோர்ட்ல கேஸ் போடலான்னு இருக்கிறேன், ஜனனகால ஜாதகத்தை பாருங்க, நல்லா இருக்கா போடுங்க, தப்பே இல்லை. இல்ல எனக்கு ஆல்ரெடி கேஸ் போய்கிட்டு இருக்கு, இப்ப எனக்கு தீர்ப்பு வந்தா சாதகமா இருக்குமா? நிச்சயம் சாதகமா வரும்.
ராசியாதிபதி வக்கரம் தான் இருந்தாலும் வக்ரமாயி புதனோட வீட்டுல இருக்காரு. புதன் அதை பார்த்து அந்த வக்ரத்தை சரி பண்ணி விட்டுறாரு. நான் உனக்கு சாதகம், ஜட்ஜே உங்களுக்கு சாதகமா இருப்பாருங்க. நியாய அநியாயம் தெரிஞ்சு பேசுவாருங்க, உங்களுக்கு சாதகமா தீர்ப்பு எழுதுவாருங்க. இப்ப நட்சத்திர ரீதியான பலனை பார்ப்போம். விசாக நட்சத்திரத்தினருக்கு பிள்ளைகளால் பேரு, குழந்தை பாக்கியம் வேணும்னு நினைச்சிருக்கிறவங்களுக்கு இந்த நேரத்துல குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஏன்? ராசிக்கு அஞ்சாம் இடத்துல ராகு இருக்கிறார், கொடுக்க தயாராயிட்டாரு, இந்தா வச்சுக்க அப்படின்னு கொடுத்துட்டு போயிடுவாரு. அதே மாதிரி சுக்கிரன் வந்து பதினஞ்சாம் தேதிக்கு மேல பயிற்சி ஆயிடுறாரு, நிச்சயம் குழந்தை உண்டு. அதெல்லாம் எந்த மாற்றமும் இல்ல. ஜனனகால ஜாதகத்துல திருமணமானவர்கள் குழந்தையால ஒரு ம மனபாதிப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா? இந்த நேரம் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டு. அதே மாதிரி பெண் குழந்தை பிறக்கணும்னு நினைக்கிறீங்களா? ஸ்டெப் எடுங்க, தாராளமா கிடைக்கும். இளம் வயதினரா இருக்கும் பட்சத்தில் காதல் செய்யணுங்கிற ஆசை இருந்தா, பெற்றவங்களோட சம்மதம் இருந்தா, ஜனனகால ஜாதகத்துல லவ் பண்ற அமைப்பு இருந்தா, இத்தனை இருந்தா சொல்றேன், அதனால அது வேண்டாம். இருந்தாலும் அமைப்பு இருக்கும் போதுல அதை சொல்லலாம்ல, அதுக்காண்டி சொல்றேன், அதுக்காண்டி தான் சொல்றேன். பெற்றவங்க சம்மதம் இல்லாம எதுவுமே நம்ம செய்ய வேண்டாம். முக்கியமா அதை சொல்லிக்கிறேன் விசாக நட்சத்திரக்காரருக்கு. அதே மாதிரி கோர்ட்ல கேஸ் நடந்துட்டு இருக்கு, எனக்கும் என் மனைவிக்கும் வாக்குவாதத்தினால பிரியிற மாதிரி இருக்கும், இரண்டாம் திருமணம் நான் செய்யலாமா அப்படிங்கிற மாதிரி உள்ளவங்களா இருந்தா இந்த தை மாசம் பாஞ்சாம் தேதிக்கு மேல ஸ்டெப் எடுங்க. ஏன்னா அப்பதான் சுக்கிரன் பெயர்ச்சியாகி உச்சநிலை அடைகிறார். மேபி அந்த டைவர்ஸ் கேன்சல் ஆகி அந்த பொண்ணே உங்களோட வந்திருக்கலாம். நான் உங்கள்கிட்ட விருச்சிகராசினருக்கு ஆரம்பத்துல சொல்லிட்டேன், கணவனா இருந்தால் மனைவியிடம், மனைவியா இருந்தால் கணவனிடம் அன்பா நடந்துக்கங்க. அது ஒண்ணு போதும், அதுவே பெரிய பிரச்சனையை குறைக்கும். நீங்களா கொண்டு போய் கோர்ட்ல செலவு பண்ணி மனவிரக்தியாகி பிரிஞ்சு அப்புறம் அடுத்த மேரேஜ் போறேன்னு தேவையே இல்லை. அதெல்லாம் நல்லதை நினைப்போம், நல்லதை சிந்தனை பண்ணுவோம், நல்லது நடக்கும். அன்பா நடந்துக்கங்க, போதுமானது. அடுத்து அனுச நட்சத்திரக்காரங்க வண்டி வாங்கலாம், வீடு வாங்கலாம், வீடு கட்டலாம், வெளிநாடுக்கு போகலாம். உங்களுக்கு என்னென்னலாம் வெளியூர் சம்பந்தமா, வண்டி சம்பந்தமா, அதே மாதிரி நான் ஒரு போ வேற என்னென்னலாம் இருக்கு, ஆஹ் புது முயற்சிகள் எதா இருந்தாலும் தைரியமா செய்யுங்கங்க, தைரியமா செய்யுங்க. புது முயற்சிகள் எதா இருந்தாலும் தைரியமா நீங்க செய்யலாம், அதெல்லாம் எந்த மாற்றமும் இல்லை. நீங்க பாட்டுக்கு டாப் கியர் போட்டு போய்கிட்டே இருக்க வேண்டாம். டாப் கியர் போட்டு போலாம், அப்புறம் ரேசிங் போலாமான்னு போகாதீங்க. ரேசிங்லாம் போகக்கூடாது. வண்டி நல்ல வண்டி கிடைக்கும். லக்னாதிபதி ராசியாதிபதி வந்து எட்டுல வக்ரமா இருக்காரு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு கவனமா செயல்படணும். வண்டி புது வண்டி கிடைக்கும். சொத்து வாங்கணும்னு நினைக்கிறீங்களா, வாங்கிடலாம். வீடு கட்டணும்னு நினைக்கிறீங்களா, கட்டிடலாம். எதுவும் வீடு கட்டுறதுக்கு லோன் கிடைக்குமான்னு கேக்குறீங்களா, அதெல்லாம் லோன் கிடைக்காதுங்க. இதையும் சொல்லிடுறேங்க. லோன் சார்ந்த விஷயங்கள் இப்போதைக்கு இழுபறியில தான் போகும். கடன் சார்ந்த விஷயங்கள் இப்போதைக்கு இழுபறியில தான் போகும். நீங்க யார்ட்டையும் கடனே வாங்கியிருந்தாலும் உங்களால இப்ப கடன் கட்ட முடியாத சூழ்நிலை வரும். அதாவது தொழில்ல வருமானம் இருக்கும், அந்த வருமானம் வீட்டு செலவுக்கே கரெக்டா இருக்கும்.
இப்ப போன மாசம் பத்து ரூபா சம்பாரிச்சீங்கன்னா இந்த மாசம் பதினஞ்சு ரூபா சம்பாதிப்பீங்க. ஆனா அந்த சம்பாத்தியம் வந்து வீட்டு செலவுக்கே கரெக்டா இருக்குமே ஒழிய கடன் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் இழுபறி. கடன் சார்ந்த விஷயங்கள் இப்ப கொஞ்சம் இழுபறி தான். அதனால அதை பத்தி எதுவும் பெருசா ஒரி பண்ணிக்காதீங்க. அதனால தூக்கம் கெட்டு போச்சுன்னு நினைக்காதீங்க. ஃப்ரீயா விடுங்க, மைண்டை ரிலாக்ஸா வச்சுங்க, ஜாலியா இருங்க பூச நட்சத்திரக்காரர்களுக்கு. அடுத்தது கேட்ட நட்சத்திரம். கேட்ட நட்சத்திரக்காரங்க தான் நான் இந்த லாயர் சார்ந்த விஷயமா இருந்தா பெரிய போஸ்டிங் கிடைக்கும் இல்ல, அதெல்லாம் அவங்க தான். வக்கீல் சார்ந்த துறையில இருக்கீங்களா, போஸ்டிங் எதிர்பார்த்து காத்துருங்க, பதவி உயர்வை எதிர்பார்த்து காத்துருங்க. அதே மாதிரி திடீர்னு ஒரு கேஸ் வரும் உங்களுக்கு, அந்த கேஸால பிரபலமாயிருவீங்க நீங்க. ஒரு கிரைம் கேஸால, ஆனா அது கிரைம் கேஸ் தான், நீங்க தப்பா தான் தப்பானவருக்கு தான் வாதாட போறீங்க, கிரிமினல் கேஸ் தான் தப்பானவருக்கு தான் வாதாட போறீங்க, அதெல்லாம் எந்த மாற்றம் முடியாது, மாற்றமும் இல்லை. ஆனா அந்த கேஸை எடுத்து நடத்துறதுனால நீங்க ஒரு உன்னதமான நிலைக்கு போவீங்க. இந்நாட்டை போனா தப்பிக்கலாம், இந்நாட்டை போனா பிரச்சனை இல்லாம. உங்களை நான் தப்பான வழிக்கு போக சொல்ல, ஏதோ ஒரு சூழ்நிலையில ஆண்டவன் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு படி போடுறாரு. உங்களுக்கு இந்த நேரத்துல கிரிமினல் கேஸ் மூலியமா உச்ச நிலையை அடிப்பார். அதே மாதிரி அந்த டாக்குமெண்ட்ஸ் பிரச்சனைன்னு சொல்லப்படுற சொத்து விவகாரங்கள் கேஸ் மூலியமா நல்லது நடக்கும். டைவர்ஸ் சார்ந்த கேஸ் மூலியமா உங்க பக்கம் கேஸ் நடத்துறவங்க, நான் லாயர்களுக்கு மட்டும்தான் சொல்றேன், விருச்சிக ராசியினர் லாயராக இருக்கும் பட்சத்தில் டைவர்ஸ் கேஸ் இப்ப அட்டன் பண்ணா உங்களுக்கு சாதகமா முடியும். சொத்து சார்ந்த விஷயங்கள் இருந்துச்சுன்னா உங்களுக்கு சாதகமா முடியும். அப்புறம் வேற என்ன இருக்கு, கிரிமினல் கேஸ் அட்டன் பண்ணீங்கன்னா உங்களுக்கு சாதகமா முடியும். வேணா ஒவ்வொரு காலகட்டத்துக்கும் ஒவ்வொரு மாதிரி கேஸ் அட்டன் பண்ணுவாங்க. அந்த மாதிரி காலகட்டத்துல இப்போ வந்து உங்களுக்கு இந்த கேஸ் நல்லா இருக்கும். அதே அதுக்கப்புறம் ரெண்டாவது பட்சம் சேமிப்புகளால் வருமானம். சேமிப்புகளால் வருமானம், விவசாய பூமி மூலியமா வருமானம். இது எல்லா கேட்ட நட்சத்திரக்காரர்களுக்கும், எல்லா கேட்ட நட்சத்திரக்காரர்களுக்கும் விவசாயம் பண்றவங்களுக்கு வருமானம். அப்ப என்ன, தை மாசம் அறுவடை பண்ற முதல்ல உங்களுக்கு என்ன, விருச்சக ராசினர் கேட்ட நட்சத்திரம் இருக்கவங்களுக்கு ஜனன ஜாதகம் நல்லா இருந்துச்சுன்னா விவசாயத்துல உங்களுக்கு நல்ல லாபம் இருக்குன்னு அர்த்தம். செலவுக்கு மிஞ்சின வரவு, செலவுக்கு மிஞ்சின லாபம் நிக்குது, அதெல்லாம் எந்த மாற்றமும் இல்லை அப்படிங்கிறீங்க. எதுவும் கடன் இருந்துச்சுன்னா அணைச்சிருவீங்க. அப்புறம் வேற என்ன இருக்கு, ஆஹ் தொழில் ரீதியா நான் தொழில் பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு விவசாயம் இல்லை, நான் கோர்ட்டுக்கு போல தொழில் தான் பண்ணிட்டு இருக்கேன், எல்லாம் மல்லிகை கடையில இருக்கிறவங்களுக்கு வருமானம். மற்றபடி தொழில் ரீதியா தொழில் ரீதியா பெரும்பாலும் எல்லாருக்கும் நல்லா இருக்கும். ஆனா என்ன, கடன்ல மாட்டினவங்களுக்கு கொஞ்சம் பத்தாம இருக்கும். ஏன்னா ஆறாம் அதிபதி வக்கம் பெற்றனால ஆஹ் சமாளிக்கிறது கொஞ்சம் கஷ்டம். அதாவது எப்படின்னா, உங்களால கடனை அணைக்க முடியுங்க, அதை கட்ட மாட்டீங்க, அதுதாங்க பிரச்சனை. மற்றபடி எல்லாமே நல்லா இருக்கு. விருச்சிக ராசினருக்கு தொழில் சார்ந்த விஷயம், பூமி சார்ந்த விஷயம், விவசாயம் சார்ந்த விஷயம் எல்லாம் நல்லா இருக்கு. படிப்பு சார்ந்த விஷயம், உயர்கல்வி சார்ந்த விஷயம் ரொம்ப நல்லா இருக்கு. அதனால எல்லாம் நல்லா இருக்கும். உடல்நிலை கவனமா பார்த்துக்கோங்க, மற்றபடி எல்லாம் நல்லா இருக்கும். உடல்நிலை ஏன் சொல்றேன்னா, விருச்சக ராசி அதிபதி செவ்வாய் வக்ரம் பெற்றிருக்கிறனால, அதுவும் தை மாசம் எட்டாம் தேதி வரையும் தான். தை மாசம் எட்டாம் தேதி ஆயிடுச்சுன்னா புதன் மிதுனத்துக்கு பயிற்சி ஆயிடுவாரு. அப்புறம் பதினோராம் தேதி புதனை பார்த்துருவாரு. அப்படிங்கும் போது அந்த வக்ரம் பாதிக்காது. மற்றபடி எல்லாம் நல்லா இருக்கும். வேற எதுவும் கேள்விகள், ஜனனகால ஜாதகத்தை ஆராய்ச்சி பண்ணணும்னா கீழே என் நம்பர் இருக்கு, ஃபோன் பண்ணுங்க. வீடியோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்களா இருந்தா லைக்ஸ் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.